வணக்கம். நம்பகமில்லாத, மரியாதைக்கு தகுதியில்லாத ஒரு தலைவராக மாறிக்கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். தன்னை நம்ப முடியாதவர் என்று உலகத்திடம் சொல்லிக் கொண்டிருக்கும் ட்ரம்பை பற்றிய சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. ட்ரம்பை ஆதரித்து நின்ற எலோன் மஸ்க் கூட இப்போது அவரை விட்டு விலகிவிட்டார். இருவரும் மோதிக்கொண்டிருக்கிறார்கள் இப்போது. ஆனால் எத்தனை பேர் கவனித்தீர்கள் என்று தெரியவில்லை, சமீபத்தில் ட்ரம்பிற்கு பாகிஸ்தானிடம் ஒரு பிரியம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அந்த காரணங்களை பார்க்கலாம். உண்மையான காரணம் என்ன என்பதை இவற்றிலிருந்து பிரித்தெடுப்பது எளிதல்ல. ஆனால் ஏன் ட்ரம்பிற்கு பாகிஸ்தானிடம் இப்போது இவ்வளவு பிரியம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். முதல் சாத்தியம் என்னவென்றால், ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்தபோது pakistan சில தீவிரவாதிகளை பிடித்து ஒப்படைக்க தயாராக இருந்தது. ஆனால் பாகிஸ்தானுடன் ஒத்துழைத்தால் அதிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும் என்று ட்ரம்ப் நினைத்திருக்கலாம். அமெரிக்காவுக்கு எதிரான தீவிரவாத செயல்களை, குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் தாலிபான் நடத்தக்கூடிய செயல்களை தடுக்க பாகிஸ்தானுடன் நட்பு வைத்திருப்பது நல்லது என்று ட்ரம்ப் நினைத்திருக்கலாம். இரண்டாவதாக, pakistan மற்றும் சீனாவின் கூட்டணி இப்போது மிகவும் பலமாக உள்ளது. பாகிஸ்தானை தள்ளி நிறுத்தினால் அந்த கூட்டணி மேலும் பலமடையும். pakistan சீனாவிடமிருந்து இன்னும் ஆயுதங்களை வாங்க வாய்ப்புள்ளது. அதுபோன்ற சாத்தியங்களை கருத்தில் கொண்டு வணிக நோக்கத்திலும் pakistan மீது அக்கறை செலுத்தக்கூடும். அதாவது சீனாவிடமிருந்து வாங்க வேண்டாம், எங்களிடமிருந்து வாங்குங்கள் என்று சொல்லும் நோக்கில் இருக்கலாம் ட்ரம்பின் pakistan மீதான பாசம். இல்லையென்றால் சீனாவை pakistan இன்னும் அதிகம் சார்ந்துவிடும், அமெரிக்காவிடமிருந்து தூரம் சென்றுவிடும். பழைய காலங்களில் பாகிஸ்தானிடம் இருந்த அந்த ஒரு பிடிப்பு இருக்காது என்று ட்ரம்ப் நினைத்திருக்கக்கூடும். அதனால் சீனாவிடமிருந்து படிப்படியாக பாகிஸ்தானை தன்னுடைய பக்கம் கொண்டு வர ட்ரம்ப் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இதற்கிடையில் வேறு சில விஷயங்களும் நடந்துள்ளன. ட்ரம்பின் மகன் ஒரு வணிகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதன் பெயர் WLF, அதாவது வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் என்பதாகும். அது ஒரு கிரிப்டோ கரன்சி நிறுவனமாகும். டொனால்ட் ட்ரம்ப் ஜூனியரும் எரிக் ட்ரம்பும் மற்றொருவரும் சேர்ந்து அந்த வணிகத்தை நடத்துகிறார்கள். 2024 தொடங்கப்பட்ட அந்த கிரிப்டோ கரன்சி நிறுவனம் பாகிஸ்தானுடன் சில ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. 2025 ஏப்ரலில் இஸ்லாமாபாத்தை தெற்காசியாவின் முக்கிய கிரிப்டோ கரன்சி மையமாக மாற்றுவதே அந்த ஒப்பந்தத்தின் நோக்கமாம். அந்த நோக்கத்துடன் பாகிஸ்தானின் கிரிப்டோ கவுன்சிலுடன் இந்த WLF நிறுவனம் ஒப்பந்தம் செய்துள்ளது. பிளாக் செயின் உட்கட்டமைப்பை வளர்த்தெடுப்பது, ஸ்டேபிள் காயினை ஊக்குவிப்பது, நிதி சேவைகளை ஒருங்கிணைப்பது போன்றவை அந்த ஒப்பந்தத்தின் நோக்கங்களாகும். காஷ்மீரில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால் அந்த ஒப்பந்தம் முறைப்படுத்தப்பட்டது என்பது கவனிக்கத்தக்க விஷயமாகும். pakistan ஒரு நெருக்கடியில் இருந்த நேரத்தில் தான் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது கவனிக்கத்தக்க விஷயமாகும். அது அமெரிக்காவின் ஆதரவை பெறுவதற்காக செய்யப்பட்டது என்ற குற்றச்சாட்டுகளும் உள்ளன. ட்ரம்ப் என்பவர் பணத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் ஒரு மனிதராக உள்ளார். அவரது வார்த்தைகளுக்கு சிறிதும் மதிப்பில்லை. அவரது முந்தைய ஆட்சி காலத்தின் நடவடிக்கைகளை வைத்து எல்லோரும் அவர் ஒரு நல்ல ஜனாதிபதி என்று நினைத்தார்கள்.
ஆனால் அவரது இரண்டாம் ஆட்சி காலத்தில் அவரது உண்மையான தன்மை வெளியே வந்து கொண்டிருக்கிறது. பகல்காம் பிரச்சனையின் போது இரு நாடுகளையும் விட்டுக் கொடுக்காமல் அவர் பேசியதற்கான காரணங்களில் ஒன்று இதுதான் என்று கருதப்படுகிறது. அவரது மகனின் வணிகத்திற்கு pakistan சில வசதிகளை செய்து கொடுத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானின் பொருளாதாரம் இப்போது முற்றிலும் சீரழிந்த நிலையில் உள்ளது. அவர்களுக்கு வேறு வழியில்லை. அதனால்தான் pakistan அரசு இப்போது பிட்காயின் மைனிங் உட்கட்டமைப்பை வளர்த்தெடுக்கிறது. ஏஐ மண்டலங்கள் மற்றும் பல்வேறு முதலீடுகளையும் திட்டமிடுகிறது. இந்த நிலையில் pakistan அதிகாரிகள் ட்ரம்பின் கிரிப்டோ கரன்சி ஆலோசகரை சந்தித்திருக்கிறார்கள். இவை அனைத்தும் ஒரு அசுத்தமான கூட்டணி மற்றும் சதித்திட்டத்தை சுட்டிக்காட்டுகின்றன. பாகிஸ்தானில் ரேர் எர்த் மினரல்கள் மற்றும் உலோகங்கள் நிறைய உள்ளன. அவற்றை வெட்டி எடுப்பதற்காக pakistan அமெரிக்காவிற்கு சில ஆஃபர்களை கொடுத்திருக்கக்கூடும். உக்ரைனுடன் america செய்தது போன்ற ஒரு ஒப்பந்தம் இங்கேயும் செய்யப்பட்டிருக்கலாம். america அரசையும் ட்ரம்பையும் ஈர்ப்பதற்காக அத்தகைய ஒரு முடிவை எடுத்திருக்கக்கூடும் pakistan. நீண்டகால அடிப்படையில் பார்த்தால் பாகிஸ்தானுக்கு அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகும். ஆனால் அவர்களுக்கு வேறு வழிகள் இல்லை. அதனால் எதை கொடுத்தேனும் அமெரிக்காவுடன் நெருங்க முயற்சிக்கிறது pakistan. அவர்கள் முன்பு சீனாவுக்கு நெருக்கமாக இருந்தபோது இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பகுதிகளை சீனாவிற்கு இலவசமாக கொடுத்தது pakistan. அதேபோல் பாகிஸ்தானின் சில பகுதிகளை சுரங்கம் மற்றும் ரேர் எர்த் உற்பத்திக்காக அமெரிக்காவிற்கு கொடுத்திருக்கலாம். ட்ரம்பின் மகனின் நிறுவனத்திற்கு பாகிஸ்தானில் முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அபிவிருத்தி மூலம் அவர்களது நிறுவனத்தை நடத்துவதற்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கலாம். india மற்றும் அமெரிக்காவின் நட்பினிடையே pakistan தலையிட முயற்சிக்கிறது எப்படியேனும். அதேபோல் ட்ரம்பிற்கும் பாகிஸ்தானில் இருந்து கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கக்கூடும். ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் மிகவும் முக்கியமானவையாகும். சமீபத்தில் ட்ரம்ப் ஒரு போஸ்ட் இட்டிருந்தார். அதில் சீன அதிபர் ஷி ஜின்பிங்குடன் 1.5 மணி நேரம் தொலைபேசியில் பேசியதாக அவர் கூறியுள்ளார். அந்த உரையாடலில் முக்கியமாக ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் பற்றியே பேசியதாக தெரிகிறது. சீனாதான் ரேர் எர்த் மினரல்களை அதிகம் கையாளும் நாடாக உள்ளது. அவர்கள் அதை அமெரிக்காவிற்கு கொடுக்க மறுத்துவிட்டனர். அது ட்ரம்பிற்கு பெரும் பிரச்சனையாகிவிட்டது. ஏனெனில் அவை இல்லாமல் ஸ்மார்ட் போன்கள், ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் எதுவும் தயாரிக்க முடியாது. அதுதான் டொனால்ட் ட்ரம்ப் she ஜின்பிங்கிடம் அவ்வளவு நேரம் பேச காரணமாகும். pakistan தனது நாட்டில் உள்ள ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை முழுவதுமாக கொடுக்க தயாராக இருப்பதாக சமிக்ஞை கொடுத்திருக்கலாம். ஏனெனில் அவர்களுக்கு உற்பத்தி துறையில் எந்த வளர்ச்சியும் இல்லை. அதனால் இலவசமாக அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆனால் india போன்ற நாடுகள் அப்படி இலவசமாக எதையும் யாருக்கும் கொடுக்க முடியாது. சில நேரங்களில் pakistan அமெரிக்காவிற்கு ஒரு இராணுவ தளம் வரை கூட கொடுக்க தயாராக இருக்கக்கூடும். இதுபோன்ற காரணங்களால் தான் ட்ரம்ப் இப்போது பாகிஸ்தானை நோக்கி திரும்பியிருக்கக்கூடும். ட்ரம்ப் என்பவர் பணத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் நபராவார். அவருக்கு எந்த மரியாதையும் கிடையாது. india pakistan இடையில் தலையிட்டு மத்தியஸ்தம் செய்வதாக ட்ரம்ப் கூறிய போது india அதை நிராகரித்தது. ஆனால் pakistan அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டது. ட்ரம்ப்ஜி நன்றி என்று கூறி pakistan ஊடகங்கள் மற்றும் பிரதமர் கூட பாராட்டினர். அந்த புகழ்ச்சிகளும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். இந்த நிலையில் ட்ரம்பின் அரசியல் எதிர்காலம் மிகவும் கவலைக்குரியதாகவே மாறியுள்ளது.
அவர் அதிக காலம் அதிகாரத்தில் நீடிப்பது கடினம்தான். அவரை ஆதரித்தவர்களே இப்போது கீழே இறக்கிவிட முயற்சிக்கிறார்கள். விநாசகாலே விபரீத புத்தி என்பது போன்ற ட்ரம்பின் நடவடிக்கைகள் தான் அதற்கான காரணமாகும்.